இன்றைய தியானம்: கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். சங்கீதம் 125:1. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நம்ம எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்ல போகிறோம். உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்தில், தமிழகத்தில், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் குக்கிராமத்திலும் இருக்கிற எல்லா சபைகளுக்கும் திருத்துவ தேவன் கடந்து வரணும்னு நம்ம ஜெபம் பண்ணிட்டு Church க்கு போவோம். பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் ஆரோகண சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இரண்டாம் வசனத்துல, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, Church க்கு போறதுக்கு முன்னால் இந்த சங்கீதத்தை ஒரு முறை வாசிச்சுட்டு போங்க. நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதற்கு முன்பதாக கர்த்தர் சொல்றாரு, நீயும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும், ஊழியர்கள், விசுவாச மக்கள் எல்லாரும் கர்த்தரை நம்புறவங்களாய் இருக்கிறபடினாலே நம்ம எல்லாருமே என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருக்கிறோமா? இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஆலயத்துக்கு போறதுக்கு முன்னால ஒருவேளை இந்த வாரம் முழுக்க சமாதானத்தை இழந்து போயிருக்கிறேன், பிரச்சனை இந்த மாதத்துல ஆண்டவரே நீர் கொடுக்க போகிற வார்த்தைக்காக எங்கள் சபைக்கு நாங்கள் போகும்போது எங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, என் உள்ளத்தை ஆற்றி தேற்றி பலப்படுத்தும் வார்த்தைகளை கொடுங்க. ஒரு மாதிரி இருக்கு, மனசெல்லாம் இறுக்கமா இருக்கு, பயமா இருக்கு, நடுக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? கர்த்தரை மட்டும் நம்புங்க பிரியமானவர்களே. அவரை மட்டும் நம்பினா நம்ம அசையாது இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்போமா? பர்வதங்கள் எல்லாம் எப்படி எருசலேமை சுற்றி இருக்குதோ அதுபோல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறாராம். இப்ப சபையை சுற்றிலும் கர்த்தர் தான் இருக்கிறார். நெருக்கமா, துன்பமா, துயரமா, வேதனையா, கடன் பிரச்சனையா, வியாதியா, போராட்டமா, கர்த்தர் நம்மளை சுற்றிலும் இருக்கிறார், சுற்றிலும் இருக்கிறார். சபையை சுற்றிலும் இருக்கிறார், விசுவாச மக்களை சுற்றிலும் இருக்கிறார், குடும்பங்களை சுற்றிலுமா இருக்கிறார். அவரை நம்புறவங்களை சுத்தி இருக்கிறார். தாவீது சங்கீதம் 27:1 சொல்றாரு, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? உண்மையிலே சொல்லணும்னா அவரை சுற்றி சத்துருக்கள், பெத்த பிள்ளையிலிருந்து மாமனார்லேருந்து சுற்றிலும் சத்துருக்கள் தான்.
நயவஞ்சகர்கள். ஆனாலும் அவர் சொல்றார், கர்த்தர் என் வெளிச்சமா இருக்கிறார், என் ரட்சிப்பா இருக்கிறார், யாருக்கு நான் பயப்படுவேன்? என் ஜீவனின் பலனானவர் கர்த்தர் தான், யாருக்கு நான் அஞ்சுவேன்? யாருக்கும் நான் அஞ்ச மாட்டேன். 25ஆம் சங்கீதத்துல 2ஆம் வசனத்துல மிக அழகாக தாவீது எழுதுகிறார், என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இந்த வார்த்தையை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த விடமாட்டார். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் என்று சொல்கிறார். 25ஆம் சங்கீதத்துல 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் என்று சொல்றார். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என்னை பாதுகாத்துக்கோங்க, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாது இருக்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் யாருன்றத அவர் எழுதுறாரு. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் அவர் என்ன செய்கிறாராம்? பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறாராம். நீங்களும் நான் அவரை டோட்டலா நம்பணும்னா அவரே நமக்கு சங்கீதம் 62:2-6 ஆகிய வசனத்துல தாவீது எழுதுறாரு, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை. 6ஆம் வசனத்துல சொல்றார் திரும்பமா, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அநேக வசனங்கள் அவருடைய சங்கீதத்துல நம்ம வாசித்து கொண்டே போகலாம் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தரை நம்புறவங்களை அவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார், அவர் கைவிட மாட்டார். 118ஆம் சங்கீதத்துல கூட தாவீது எழுதும் பொழுது 8, 9 ஆகிய வசனத்தில் எழுதுறார், மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். நம்ம யாரை நம்பிட்டு இருக்கிறோம்? அவங்களெல்லாம் நம்புறதெல்லாம் விட்டுட்டு கர்த்தரை மட்டும் நம்ம நம்புவோமானால் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்போம், நமக்கு சமாதானம் உண்டு. 132ஆம் சங்கீதம் 13, 14 ஆகிய வசனத்துல கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் என்று 125:1 வாசிச்சோம். கர்த்தர் எதை தெரிந்து கொள்கிறார்? சீயோனைத்தான். அப்போ உங்களையும் என்னையும் கர்த்தர் சீயோனாக மாற்றி நம்மை தெரிந்து கொண்டு நமக்குள்ள அவர் வாசமாய் இருக்கணும்னு விரும்புறார். அடுத்த வசனத்துல சொல்றாரு, 14ஆம் வசனத்துல, இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். சர்ச்ச மாத்திரமல்ல, சபைக்குள்ள மாத்திரமல்ல, நீங்களும் நானும் தான் சபை, நீங்களும் நானும் தான் அவருடைய ஆலயம். அப்ப நம்மள அவர் விரும்பி தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாசஸ்தலமாய் நம்முடைய சரீரம் இருக்கா? அப்படியானால் இன்றைக்கு நம்ம ஆலயத்துக்கு கடந்து சென்று ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொள்வோம். இது என்றென்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்னு சொல்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சபையை தான் அவர் விரும்புறார், அதுலதான் அவர் வாசம் பண்ணுவேன்னு சொல்றார். சபையை ஒருவனும் மேற்கொள்ள முடியாது. அதைத்தான் பேதுரு கிட்ட சொல்லும்போது மத்தேயு 16ஆம் அதிகாரம் நீங்கள் 18ஆம் வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று அந்த வசனத்தின் கடைசி பாகத்திலே நாம் வாசிக்கிறோம். சபையை கர்த்தர் நேசித்து அதில் தங்கி இருக்க விரும்புகிறார். அதை ஒரு நாளும் சத்துரு மேற்கொள்ள அவர் அனுமதிக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். 125ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தின்படி இந்த நாளிலே நாங்கள் எல்லோரும் உம்மை நம்பி என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல ஆண்டவரே எங்களை மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆலயத்துக்கு போவதற்கு முன்பதாக எங்க சபைகளெல்லாம் பரிசுத்தப்படுத்தும். 132ஆம் சங்கீதம் 13-14 படி எங்க Church எல்லாம் மாறட்டப்பா. எங்கள் சபைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளையும் 16ஆம் அதிகாரம் மத்தேயு 18ஆம் வசனத்துல கடைசி பாகத்துல வாசிச்சோமே, சபையை பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சபையை, ஊழியங்களை, ஊழியர்களை, ஆராதனையை சத்துரு மேற்கொள்ளாதபடிக்கு இந்த நாளிலே கர்த்தர் மகிமையாய் எழுந்தருளி பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா மக்களையும் சபைக்கு கூட்டிட்டு போங்கப்பா. இன்றைக்கு சபையில நடைபெறுகிற ஆராதனையிலே கர்த்தர் ஊழியர்களை எடுத்து பயன்படுத்தும் திருவார்த்தைகளை கர்த்தாவே அவர்கள் பிரசங்கிப்பதற்கு வேண்டிய ஞானம், கிருபை, வாக்கு வல்லமை, அபிஷேகம், அதிகாரம் தாரும். கர்த்தர் நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் உம்முடைய வார்த்தையினால் பலப்படுத்தி அனுப்புவீராக. பயத்துக்கும் திகிலுக்கும் விலக்குவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.